வணக்கம், நான் தான் உங்கள் AKARAI ARUMUGAM பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு மருத்துவர்கள், 4 மருத்துவர்கள், ஒவ்வொரு துறையிலும் சிறப்பு பெற்ற மருத்துவர்கள். அவங்க 4 பேரும் பொதுவாக வாக்கிங் காலைல போவாங்க. காலைல போயிட்டு வந்து அப்படியே ஒரு ஓரமாக அமர்ந்து கொஞ்ச நேரம் இளைப்பாறுவாங்க. வாக்கிங் முடித்த உடனே அந்த இளைப்பாறிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்தார். ஒரு விவசாயி அந்த பக்கமாக வந்தார். அவர் காலை வந்து கொஞ்சம் நார்மலாக நடக்காமல் கொஞ்சம் மாதிரி இழுத்த மாதிரி நடந்தார். உடனே அதை பார்த்தாங்க டாக்டர். அவர் கொஞ்சம் தூரத்தில் வந்தார். அதை பார்த்தாங்க டாக்டர், பார்த்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு டாக்டரும் ஒவ்வொரு கருத்து. இப்போ ஒரு ஆர்த்தோ டாக்டர் வந்து அவருக்கு கணுக்காலில் சுளுக்கு இருக்குது, அதனால் அப்படி நடக்கிறாருன்னாரு. ஒருத்தர் வந்து இது நரம்பில் ப்ராப்ளம் இருக்குது, அதனால தான் அப்படி நடக்கிறாரு. அவங்கவுங்களும் அவங்கவுங்க துறையில் எதால் அவர் அப்படி நடக்கிறாருன்ற மாதிரி அவங்களே ஒரு யூகம் பண்ணி அவங்கவுங்களும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. சொல்லிவிட்டு நம்ம அவங்க கூட ஒரு விவாதமே நடந்தது. அதுக்குள்ளே அந்த பெரியவர் அவங்க கிட்ட வந்துட்டார். கிட்ட வந்துட்டு, ஐயா எனக்கு ஒரு சின்ன உதவி செய்யணும் அப்படின்னு கேட்டார். அவருக்கு தெரியாது இவங்க டாக்டரு அப்படின்றதெல்லாம் அவருக்கு தெரியாது. யாரோ உட்காந்துருக்காங்க அப்படின்ட்டு எனக்கு ஒரு உதவி செய்யணுன்னாரு. என்னங்க ஐயா சொல்லுங்கள், நான் செய்கிறோம். நாங்கள் இல்லை இங்கே செருப்பு தைக்கிற இடம் எங்கே இருக்குது தெரியுமா, தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னாரு. ஏங்கன்னா இல்லை என்னுடைய செருப்பு அறுந்து போச்சு, ஸோ அதை கொண்டு போய் தைக்கணும், அதுக்காக தான் கேட்குறேன்னாரு. உடனே அப்புறம் டக்குன்னு அந்த டாக்டருங்கெல்லாம் தலை குனிஞ்சிட்டாங்க. என்னடா நாம் வந்து ஏதோ ஏதோ கதையை சொல்லி எப்படி எப்படியோ சொன்னோம், கடைசியில் அவர் நடந்தது வந்து அவருக்கு கால் செருப்பு அறுந்ததுனால அந்த அருந்தது ஒரு பக்கம் இழுக்கும் இல்லையா செருப்பு, ஸோ அதனால் அந்த காலை விட்டு கழலாமல் கையில் எடுக்காமல் காலை செருப்பு காலை விட்டு கழலாமல் இருக்கிறதுக்காக அதனுடைய போக்கிலே அவர் காலை மாற்றி மாற்றி நடந்து வந்திருக்கார். அதுதானே தவிர அவருக்கு எந்த விதமான நோய் பாதிப்பு, கால் வலி அந்த மாதிரி எந்த விஷயமும் இல்லை. சாதாரணமான விஷயந்தான். இருந்தாலும் டாக்டருங்கள்லாம் வந்து அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுடைய கற்பனைக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு உண்டான இது நோய் அது இதுன்னு சொல்லி அது பண்ணிட்டாங்க. அதனால் என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து வரவங்க ஒரு நோயாளியாக வரட்டும் யாரோ அது அவங்கள கேட்காமலே நம்ம முடிவு பண்ணக்கூடாது, அவங்களுக்கு என்ன நோய் அப்படின்ட்டு முடிவு பண்ணக்கூடாதுன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.